தற்போது விமான விபத்து ஏன் குரு ஹோரையில் நடந்தது? செவ்வாய் ராகு பார்த்ததால் நடந்ததா? கும்ப வீட்டில் அல்லது விமானத்தில் இருந்த அனைவருக்கும் 8ஆம் அதிபதி தசை நடந்திருக்குமா? கடைசியா 2 பாயிண்ட் சொன்னீங்க பாருங்க, அதான் எக்ஸலண்ட். அந்த விமான விபத்துல கிட்டத்தட்ட 242 பேர் இறந்து போனாங்க. இவர்கள் எல்லோருக்கும் 8ஆம் அதிபதியுடைய தசை மரணம் அவர்களுடைய ஜாதகத்துல உறுதியாக இருந்திருக்கும். இதை நான் 2012 பிரபஞ்ச விதி என்கின்ற அமைப்புல இதே மாதிரி ஒரு விமான விபத்தை சொல்லி எழுதியிருக்கிறேன். 2012 13 வருஷம் ஆச்சு. இதுதான் உண்மை. ஒரு சுனாமியோ ஒரு பூகம்பமோ ஏற்பட்டு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஒரு இடத்தில் மிகப்பெரிய துர்மரணங்கள் ஏற்படும் பொழுது அந்த இடத்துல இறக்கக்கூடியவர்கள் எல்லோருடைய ஜாதகத்திலையும் 8ஆம் அதிபதி மரணம் இருக்காது. 90 வயசு வாழ இருக்கிறவங்க கூட 15 வயசுல அந்த இடத்துல செத்து போவான் சுனாமியில பூகம்பத்துல ஆயிரக்கணக்கில். இதைத்தான் நான் பிரபஞ்ச விதின்னு சொல்றேன். அந்த இடத்துல பூமியை தாண்டி இருக்கக்கூடிய பிரபஞ்ச விதி, பூமிக்கு நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த பூமி ஒரு செல் உயிரினம். இந்த பூமிக்கும் சில விஷயங்கள் இருக்கு. இந்த பூமியுடைய செயல்பாடு பிரபஞ்ச விதியாக அங்கே செயல்படும். ஆனால் விமான விபத்துல 300 பேர் சாவறாங்கல்ல, அதுல பாருங்க, ஒருத்தர் கையில செல்போனை வச்சுக்கிட்டு குதிச்சுக்கிட்டு ஜம்முன்னு நடந்து போறார். விமானத்துக்கு உள்ள இருந்தவர். விமானத்துக்கு வெளியில 10 நிமிஷத்துல விமானத்தை விட்டுட்ட ஒரு பெண் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, 10 நிமிஷத்துல நான் உயிர் பிழைச்சேன்னு. இவங்க 2 பேருக்கும் உயிர் கெட்டி. இப்பதான் நம்ம டேட் ஆஃப் பர்த்தை கலெக்ட் பண்றோம். இனிமே டைம் ஆஃப் பர்த் அக்யூரேட்டா கலெக்ட் பண்ண ஆரம்பிப்போம். அப்படி கலெக்ட் பண்ணும்போது இந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்ற இந்த ஒட்டுமொத்த மரணத்திற்கு நூற்றுக்கணக்கானவர்கள் விமான விபத்து போன்ற மரணத்திற்கு உறுதியாக அன்றைக்கு விமானத்தில் போன அந்த ஒரு நபரை தவிர்த்து, அன்றைக்கு விமானத்தை தவறவிட்ட அந்த ஒரு சகோதரியை தவிர்த்து மற்றவர்கள் எல்லாருக்குமே அந்த செகண்ட்ல மரணம் என்பது தெளிவாக இருக்கும். கடைசி கேள்வி, அருமையான கேள்வி. விமானத்தில் இருந்த அனைவருக்கும் 8ஆம் அதிபதியுடைய தசை நடந்திருக்குமா? பைலட்டுக்கு நடந்திருக்குமா, அவருக்கு நடந்திருக்குமான்னு கேக்குறீங்க. பைலட் உள்பட இறந்து போன அந்த ஒருவரை தவிர மற்ற எல்லாருக்குமே மரணத்தை கொடுக்கக்கூடிய தசா புக்தி அந்தரங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். மரணத்தை சந்திப்பதற்காக மட்டுமே அவர்கள் அனைவரும் அந்த ஒரு விமானத்தில் ஒன்று கூடுகிறார்கள். அந்த மரணத்தை சந்திக்காம வெறும் ஆக்சிடென்டலா தப்பிக்கக்கூடிய ஒருத்தருக்கு மட்டும் 11A என்கின்ற அந்த சீட்டு அவருக்கு கிடைச்சு அவருக்கு எமர்ஜென்சி கேட்டு, இதுதான் ஜோதிட ரீதியாக சொல்ல போனால் அந்த ஒருவரை தவிர மற்றவர்கள் எல்லாருக்குமே அந்த நிமிடம் வினாடியில் மரணம் வர வேண்டும் என்பது அங்கே ஒரு பிக்சட் ஆகி அதனால அவங்க இந்த இடத்துல ஒன்று கூடுகிறார்கள். அந்த 242 பேரும் கீழே அந்த பிளைட்டு விழுந்து கீழே இருந்தவங்க செத்ததும் அதே மாதிரியான அமைப்பு தான். சரியா?